Full Tamil Nadu போலீஸ்க்கே ஒரு சவாலாக இருந்தது. அந்த டைமில் சம்பவம் நடக்கும்போது ஒரு பெரிய பேனிக் இருந்தது எல்லா இடத்துலையும், உங்களுக்கு தெரியும். இந்த ஒரு கேஸ் மட்டும் இல்லை, மொத்தம் இருபத்தி நாலு கேசஸ் இதே மாதிரி இருபத்தி நாலு கேசஸ் அப்படியே வரிசையாக அப்படியே ஹைவேல சம்பவம் நடக்கிறது, மர்டர் நடக்கிறது, கொள்ளை நடக்கிறது, இதெல்லாம் நடக்கிறது. அது அது பத்து வருஷம் அப்படியே நடந்துருந்தது. யார் பண்ணுறாங்க யாருக்கு தெரியல. அதுக்கு பிறகு தான் கடைசியில் நைன்த் ஜனவரி டூ தௌசண்ட் ஃபைவ்ல இருபத்தி வருஷம் முன்னாடி இருபது வருஷம் முன்னாடி இந்த சம்பவம் நடக்கும்போது, எம்எல்ஏ மர்டர் நடக்கும்போது தான் ஒரு ஸ்பெஷல் டீம் என் தலைமையில் ஸ்பெஷல் டீம் ஃபார்ம் பண்ணாங்க. அந்த நாங்கள் டீம் வச்சுட்டு நாங்கள் போயிட்டு நார்த் இந்தியாவில் போயிட்டு கேஸ் கண்டுபிடிச்சிட்டு அந்த குற்றவாளிகள் தான் செக்யூர் பண்ணிட்டு வந்தோம். மொத்தம் நாங்கள் பதினஞ்சு குற்றவாளிகள் செக்யூர் பண்ணோம். பதிமூணு அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். ரெண்டு பேருக்கு என்கவுண்டர் பண்ணோம். மேரட் பக்கத்தில், உத்தரப்பிரதேசில் மேரட்டில் ரெண்டு பேருக்கு என்கவுண்டர். முக்கியமான அவங்க குற்றவாளி நம்பர் த்ரீ அண்ட் ஃபோர் ரொம்ப பூரா அண்ட் ஜீத்தன் ரொம்ப முக்கியமான. A one Oma Bawaria, A two Jagdish, A three Jitendra Bhura. Three and ஃபோருக்கு என்கவுண்டர் ஆயிடுச்சு. A one and two, A one இறந்துட்டார் ஜெயிலில் இருக்கும்போது. இப்போ இந்த இருபத்தி நாலு கேசஸில் ஃபர்ஸ்ட் மூணு கேஸில் நாங்கள் கன்விக்ஷன் வாங்கிட்டோம். அந்த கன்விக்ஷனில் ரெண்டு பேருக்கு தூக்கு தண்டனை கிடைச்சது. தூக்கு தண்டனை அந்த தூக்கு தண்டனை ஹைகோர்ட்டில் கம்யூட் ஆகிட்டு லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட், ஆயுள் தண்டனை, லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட் கிடைச்சது. அந்த லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட் கிடைச்சது மூணு குற்றவாளி. ஒரு ஆள் ஓமா இறந்துட்டாரு ஜெயிலில். அப்போ இந்த மூணு பேர் மூணு பேர் இன்னைக்கு அந்த கன்விக்ஷன் ஆயிருக்குது. அந்த கன்விக்ஷன் கொடுத்துட்டாங்க. அந்த கன்விக்ஷனுக்கு இன்னும் எவ்வளோ எவ்வளோ பீரியட் அந்த கன்விக்ஷன் அப்புறம் அனௌன்ஸ் பண்ணாங்க. என்ன டேட் மண்டே அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க. பட் கன்விக்ஷன் தண்டனை கொடுத்துட்டாங்க. So it will be they are found guilty. So we are very grateful that judiciary has taken the all the evidences very clearly. And uh, Tamil Nadu police ஒரு என்னோட பெரிய வாழ்த்துக்கள், காங்க்ராச்சுலேஷன்ஸ் that நாங்கள் ரிட்டையர் ஆனால் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஆயிடுச்சு எனக்கு. ஆனால் தமிழ்நாடு போலீஸை அந்த குறிப்பிட்ட திருவள்ளூர் போலீஸு, அந்த பெரியபாளையம் இன்ஸ்பெக்டர் அவங்க எல்லாம் ரொம்ப நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணிவிட்டு அந்த அந்த பழைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம், பழைய எவிடன்சஸ், பழைய கேஸ் ப்ராப்பர்ட்டி, பழைய விட்னஸஸ், அதில் சில பேர் விட்னஸ் இப்போ இல்லை, ஸோ கால்வான் ஆகிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாரும் ப்ரொடியூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கன்வின்ஸ் கோர்ட்டுக்கு கன்வின்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கன்விக்ஷன் வாங்கணும் கேஸில், அது ஒரு பெரிய பாராட்டக்கூடிய விஷயம்.
உங்க லைஃப் டைம்ல இது எவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட்டாக இருக்கும்?
அது one of the I can say that one of the great in police டிபார்ட்மெண்ட்டில் பண்ணது ஒர்க்கு. அதை நாங்கள் எங்களுக்கு தெரியும் உண்மையான குற்றவாளிகள், உங்களுக்கு தெரியும் குற்றவாளிகள். பட் கடைசியில் கோர்ட்டு தீர்மானம் போட்டால் தான் அது நமக்கு இது இருக்கும், ஆமாம் குற்றவாளி உண்மை தான் அந்த குற்றவாளிகள். ஆனால் அது கூட இருபது வருஷம் கழிச்சு கொஞ்சம் ஒரு சொல்ல முடியாது எப்படி அவன் கேஸுன்னு சொல்லுங்க. அதனால தான் எல்லாரும் நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தோம். நல்ல வேளை இன்னைக்கு கன்விக்ஷன் ஆயிடுச்சு.
இது இப்போ எப்படி ட்ரேஸ் பண்ணாங்க சார்? தமிழ்நாட்டில் நடந்தது, ஆனால் வேற மாநிலத்தை வட மாநில
அது ரொம்ப பெரிய கதை, நீங்கள் பார்த்துருக்கீங்க. இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணிட்டாலும் அதில் ஒன் ஹவர் ஆயிரும், உங்களுக்கு எவ்வளோ டைம் இருக்காது. ஆனால் நீங்கள் ஏற்கனவே க்ளூ சி இங்கே இருந்த ஃபர்ஸ்ட் க்ளூ அங்கே சீனில் சீனில் இருக்கும்போது சில பொருள் கிடைச்சது.
அந்த க்ளூ எப்படி கிடைச்சது?
அந்த பொருள் பார்த்தா அதெல்லாம் இங்கே தமிழ்நாடோட கிரிமினல்ஸ் கிடையாது, நார்த் இந்தியன் கிரிமினல். அதை வச்சுட்டு தான் நான் சொன்னேன், அதுக்கு யாரும் நார்த் இந்தியன் கிரிமினல்ஸ் தான் இருக்கணும். அதில் அங்கேருந்து அப்படி நார்த் இந்தியா போகிறோம். நார்த் இந்தியா மீன்ஸ் அங்கே திருவள்ளூர்ல இருந்து ஜம்மு காஷ்மீர் வரைக்கும் நார்த் இந்தியா, பெரிய நார்த் இந்தியா. அது நார்த் இந்தியா எந்த ஊர், எந்த கேங்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. ஸோ கஷ்டமான விஷயம். ஆந்திராவில் ட்ரை பண்ணோம், மகாராஷ்டிராவில் பண்ணோம், மத்திய பிரதேச, உத்தரப்பிரதேச எல்லாரும் பண்ணிட்டு கடைசியில்
கொலை செய்யப்பட்ட அதிமுக சண்ட சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனத்தினுடைய மகன் தற்போது செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகளை நிலையில் பார்க்கலாம்.
ஜீரோ மைனஸ் டிகிரியில் இருந்தாலும் அந்த இடத்துல போய் இருந்து அந்த கொள்ளையர்களுடைய துப்பு கிடைச்சோன்னா அந்த கொள்ளையர்களை போய் பிடிச்சிட்டு வந்து அது பெரிய டாஸ்க்கு. இந்த நேரத்தில் வந்து என்னுடைய சார்பில், என் குடும்பத்தின் சார்பில் காவல்துறைக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். நிச்சயமாக அவர்களுக்கு வந்து எங்கள் குடும்பம் என்னைக்கும் விசுவாசமாக இருக்கும். அந்த குழுவுக்கு இன்றைக்கும் இரண்டாயிரத்தி அஞ்சில் நடந்த அந்த குழுவில் இருந்து பிடிச்சவங்க இன்றைக்கும் அந்த உறவு முறைகள் குடும்பத்தோடு நாங்கள் அந்த காவல்துறையை சேர்ந்த அந்த குழுவில் இருந்த காவல்துறை இன்றைக்கும் தொடர்பில் தான் நாங்கள் இருந்துட்டு இருக்கோம். ஏன்னா அந்த அந்த கடுமையான உழைப்பை வந்து நாங்கள் மறக்கக்கூடாது ஒரு மனுஷனாக இருக்கும்போது.
அது மட்டும் இல்லை, அவங்க அவங்க ஃபேமிலி எம்எல்ஏயும் அவங்க ஃபேமிலியும் எல்லாருக்கும் நான் எங்களோட ரொம்ப நன்றி. அவங்க நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க அந்த டைமில். அந்த டைம் மட்டும் இல்லை, இப்போ சாட்சி கொடுக்கும்போது கூட இவங்க எல்லாம் சாட்சி கொடுக்க வேண்டியிருந்தது கோர்ட்டில். எல்லாரும் இடத்துல கோஆப்ரேட் பண்ணாங்க நல்லா. ஆரம்பத்தில் அந்த சீன் ஃபர்ஸ்ட் டே நாங்கள் அங்கே போகும்போது எவ்வளோ பதட்டம் இருந்தது, ஆனால் இருந்தால் கூட இவங்க நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. அந்த டைம்ல இருந்து இன்றைக்கு வரைக்கும் எவ்வளோ கோஆப்ரேஷன் பண்ணாங்க. அவங்க எல்லாருக்கும் நன்றி.
சார், இவங்களோட ஐ விட்னஸ் தான் முக்கியமானது.
ஐ டைம் ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க கண்ணால் பார்த்தாங்க. அவங்க இவங்க அதே குற்றவாளிகள் அவங்க கண்ணால் பார்த்தாங்க. ஸோ I witness important. கைரேகா மட்டும் பத்தாது, eye witness eye witness is very important. அவங்க கண்ணால் பார்த்துட்டு ஐடென்டிஃபை பண்ணி, அம்மா இவர் தான் அட்டாக் பண்ணாரா, இவர் தான் சுட்டினாரா, அதெல்லாம் கண்ணால் பார்த்துருக்காங்க அவங்க. Yeah, right, thank you.
Gummidipoondi AIADMK சட்டமன்ற உறுப்பினராக இருந்த சுதர்சனம் கொலை வழக்கில் பவாரியா கொள்ளையர்கள் தான் குற்றவாளிகள் என்று நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இது தொடர்பாக கொலை செய்யப்பட்ட சுதர்சனத்தினுடைய மகன் விஜயகுமார் செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த காட்சிகளையும் பார்த்தோம். காவல்துறைக்கு நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கிறோம் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். மிக முக்கியமான ஒரு வழக்கு. இரண்டாயிரத்தி ஐந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி கொலை செய்யப்பட்டார் கும்மிடிப்பூண்டி அதிமுக சட்டமன்ற உறுப்பினராக இருந்த சுதர்சனம். இது தொடர்பாக சுதர்சனத்தினுடைய மகன் விஜயகுமார் செய்தியாளர்களை சந்தித்ததை மற்றும் ஒரு முறை பார்க்கலாம்.
அவங்க ரீச் ஆகும்போது அவங்களே ஃபயர் பண்ணுறாங்க, அவங்கள பார்த்து ரோட்டில் ஃபயர் பண்ணுறாங்க. ஸோ யாரும் எங்களுக்கான உதவிகளும் வரல. ஸோ அப்பா சத்தம் கேட்டு வெளியில் வரும்போது இமீடியட்டாக அவர் வந்து முதல்ல ஃபயர் பண்ணிடுறாங்க. அவர் அந்த ஸ்பாட்டில் இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் தம்பி ரூமை உடைச்சிட்டு தம்பி அட்டாக் பண்ணிட்டு அவன் ரூமில் உள்ளதெல்லாம் பொருட்கள்லாம் வந்து கொள்ளையடிச்சுக்கிட்டு அப்பாவை கொண்டுட்டு கீழே வந்து போயிட்டு இது பண்ணுறாங்க. இதுக்குள்ள ஆட்கள் எல்லாம் வந்து க சத்தம் போட்டு அவங்க வந்து வெளியிலேருந்து வரவும் இவங்க வெளியில் கீழே அப்பா ரூம் எல்லாத்தையும் கொள்ளையடிச்சு அவங்க பாட்டுக்கு எஸ்கேப் ஆகிறத பார்க்குறாங்க. அடுத்தது என் ரூம்லேருந்து என்ன வந்து அந்த நேரத்தில் அடுத்தது என் ரூமுக்கு வர வேண்டியது, இதுக்குள்ள வெளியில் ஆட்கள்லாம் வந்துட்ட பிறகு அவங்க வந்து எஸ்கேப் ஆகிற பார்த்துட்டு எஸ்கேப் ஆகி போயிட்டாங்க.
சார், இது ரொம்ப நாள் எடுத்துக்கிச்சுன்னு நினைக்கிறீங்களா அந்த இந்த நாள் வர்றதுக்கு, தண்டனை அறிவிக்கிறதுக்கு?
கண்டிப்பாக இருபது இருபது இருபத்தி ஒரு வருஷம், கிட்டத்தட்ட இருபது வருஷம் முடிஞ்சு போச்சு. இது அன்னைக்கு வந்து முதலமைச்சராக இருந்தவங்க அம்மா வந்து ஒரு ஐயா ஜாங்கிட் அவர்களுடைய தலைமையில் ஒரு பெரிய டீம் அமைச்சு கிட்டத்தட்ட சுமார் இது வந்து ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சு வரையும் நடந்த இருபத்தி நான்காவது சம்பவம் நடந்திருக்கு மொத்தம். அதை வந்து நம்மளுடைய கேஸை தான் அந்த ஸ்பெஷல் டீம் போட்டு ஒரு பெரிய காவல்துறை குழுவை போட்டு ஐயா ஜாங்கிட் அவர்களுடைய தலைமையில் போய் மடநாட்டை சேர்ந்த அந்த கொள்ளையர்களை போய் பிடிச்சிட்டு வந்து சுமார் மூன்று முதல் நான்கு மாதத்துலேயே அந்த கொள்ளையர்கள் மொத்த பேரும் பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. அதுதான் ஒரு பெரிய டாஸ்க். அந்த டாஸ்க் வந்து நமக்கு எங்கடா நமக்கு தெரியுதுன்னும் போது இது ரியல் ஃபேக்டர் நடந்த அந்த தீரன் அதிகாரம் என்ற படத்திலே நம்ம தெரிஞ்சிருக்கலாம் அவங்க எப்படியெல்லாம் நடக்கிறாங்க, எப்படியெல்லாம் பண்ணுறாங்க, அதுக்கு நம்ம காவல்துறை எப்படியெல்லாம் போய் அந்த இடத்துல எவ்வளோ கடுமையான பனி வெயில் பனிக்காலத்தில் வந்து ஜீரோ மைனஸ் டிகிரியில் இருந்தாலும் அந்த இடத்துல போய் இருந்து அந்த கொள்ளையர்களுடைய துப்பு கிடைச்சோன்னா அந்த கொள்ளையர்களை போய் பிடிச்சிட்டு வந்து அது பெரிய டாஸ்க்கு. இந்த நேரத்தில் வந்து என்னுடைய சார்பில் என் குடும்பத்தின் சார்பில் காவல்துறைக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். நிச்சயமாக அவர்களுக்கு வந்து எங்கள் குடும்பம் என்னைக்கும் விசுவாசமாக இருக்கும். அந்த குழுவுக்கு இன்றைக்கும் இரண்டாயிரத்தி அஞ்சில் நடந்த அந்த குழுவில் இருந்து பிடிச்சவங்க இன்றைக்கும் அந்த உறவு முறைகள் குடும்பத்தோடு நாங்கள் அந்த காவல்துறையை சேர்ந்த அந்த குழுவில் இருந்த காவல்துறை இன்றைக்கும் தொடர்பில் தான் நாங்கள் இருந்துட்டு இருக்கோம். ஏன்னா அந்த அந்த கடுமையான உழைப்பை வந்து நாங்கள் மறக்கக்கூடாது ஒரு மனுஷனாக இருக்கும்போது.
அது மட்டும் இல்லை, அவங்க அவங்க ஃபேமிலி எம்எல்ஏயும் அவங்க ஃபேமிலியும் எல்லாருக்கும் நான் எங்களோட ரொம்ப நன்றி. அவங்க நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க அந்த டைமில். அந்த டைம் மட்டும் இல்லை, இப்போ சாட்சி கொடுக்கும்போது கூட இவங்க எல்லாம் சாட்சி கொடுக்க வேண்டியிருந்தது கோர்ட்டில். எல்லாரும் இடத்துல கோஆப்ரேட் பண்ணாங்க நல்லா. ஆரம்பத்தில் அந்த சீன் ஃபர்ஸ்ட் டே நாங்கள் அங்கே போகும்போது எவ்வளோ பதட்டம் இருந்தது, அந்த இருந்தால் கூட இவங்க நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. அந்த டைம்லேருந்து இன்றைக்கு வரைக்கும் எவ்வளோ கோஆப்ரேஷன் பண்ணாங்க. அவங்க எல்லாருக்கும் நன்றி.
சார், இவங்களோட ஐ விட்னஸ் தான் முக்கியமானது.
ஐ ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க கண்ணால் பார்த்தாங்க. அவங்க இவங்க அதே குற்றவாளிகள் அவங்க கண்ணால் பார்த்தாங்க. ஸோ I witness important. கைரேகா மட்டும் பார்த்தாது, eye witness eye witness is very important. அவங்க கண்ணால் பார்த்துட்டு ஐடென்டிஃபை பண்ணி, அம்மா இவர் தான் அட்டாக் பண்ணாரா, இவர் தான் சுட்டினாரா, அதெல்லாம் கண்ணால் பார்த்துருக்காங்க அவங்க.
கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த சுதர்சனம் கொலை வழக்கில் பவாரியா கொள்ளையர்கள் தான் குற்றவாளிகள் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான செய்திகளை பார்த்தோம்.